வணக்கம். makara jyothi க்கு sabarimala க்கு செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. சன்னிதானத்திலேருந்து makara jyothi யை பார்க்க விருப்பப்படுற ஐயப்ப பக்தர்கள் 14ஆம் தேதி பம்பாலேருந்து பயணத்தை ஆரம்பிச்சிருங்க. sabarimala யில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கிறதுனால பம்பாலேருந்து சன்னிதானம் ஆலயத்துக்கு குறைஞ்சபட்சமாக 18 ஹவர் வரையும் ஆகும். அதனால் நீங்கள் முந்தின நாளே பயணத்தை ஆரம்பித்தா தான் நீங்கள் makara jyothi யை பார்க்க முடியும். ஏன்னா makara jyothi க்கு அதிக அளவில் கூட்டம் வந்து வருவாங்க. அடுத்து பெரிய பாதையில் பயணம் பண்ண பிறகு makara jyothi யை பார்க்க விருப்பப்படுறாங்க 12ஆம் தேதி அல்லது 13ஆம் தேதி நீங்கள் பயணத்தை ஆரம்பிக்கிறது கரெக்டாக இருக்கும். எருமேலியிலேருந்து அழுதா கடவுளில் காலையில் 7 மணிலேருந்து மாலை 4 மணி வரையும் அலோவ் பண்ணுறாங்க. முக்குளியில் காலை 7 மணிலேருந்து மாலை 4:30 வரையும் அலோவ் பண்ணுறாங்க. எருமேலி டு அழுதா கடவு எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர். இந்த 14 கிலோமீட்டர் நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு 4 ஹவர் வரையும் ஆகும். அழுதா கடவுலேருந்து முக்குளிக்கு 4 கிலோமீட்டர். இந்த 4 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு 2 ஹவர் ஆகும். முக்குளிலேருந்து பம்பா 16 கிலோமீட்டர். இந்த 16 கிலோமீட்டர் நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு 8 ஹவர் ஆகும். பெரிய பாதை டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 34 கிலோமீட்டர். இந்த 34 கிலோமீட்டர் நம்ம கடக்கிறதுக்கு 19 மணி நேரம் வரையும் ஆகும். இந்த 19 மணி நேரம்ன்றது ஒரு ஆவரேஜ் டைம் தான். நம்ம நடக்கிற ஸ்பீடை பொறுத்து இந்த டைம் வந்து வேரி ஆகும். நம்ம ஸ்லோவாக இருந்தால் டைம் இதை விட அதிகமாகும், நம்ம ஃபாஸ்ட்டாக இருந்தால் டைம் இதை விட குறைவாகும். புல்மேடு பாதை வழியாக வந்து makara jyothi யை பார்க்க விருப்பப்படுறாங்க 15ஆம் தேதி கிளம்பதே ஒரு கரெக்டான டைமாக தான் இருக்கும். நன்றி.